நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கூடவே சேர்ந்து பயங்கர காமெடியாகவும் இருக்கும் மக்களே. ஃபஸ்ட்டே சைனில் வந்துட்டு கீதா உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு தீபாவோட அம்மா அப்பா வர்றாங்க. மாப்பிள்ளையோட கார் வெளியில் நிற்கிதுன்னா அப்போ கண்டிப்பாக மாப்பிள்ளை தீபா உள்ளதாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தீபாவோட அப்பா சொல்ல, ஆமாங்க வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கீதா வந்துட்டு தீபா தான் நினச்சிக்கிட்டு என்னங்க நம்ம தீபாங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி வந்து கீதாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தீபா உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டே இருந்தடி, நீ வீட்டுக்கு வர்ற வரைக்கும் கோயில் குளமாக தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஐயோ உனக்கு ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு பாச மலையை பொழிய, ஐயோ சி நான்சென்ஸ், என்ன இது ஸ்டூப்பிட் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, ஐயோ சை அப்படின்ற மாதிரி கண்டபடி கீதா திட்ட ஆரம்பிச்சிட. என்ன இது உனக்கு உடம்பு சரியில்லை முடியாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு நீ திரும்பி வீட்டுக்கு வரணும்னு எப்படியெல்லாம் நாங்கள் வந்துட்டு கோவிலில் வேண்டிட்டு வந்துட்டு இருக்கோம், மாப்பிள்ளை சொன்ன உடனே தான் எங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு கிடச்சிட்டேன்னு, இப்போ வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ நடந்துக்கிறது வச்சுக்கிறதெல்லாம் பார்த்தா எங்கள் தீபா மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஹலோ மிஸ்டர், நீங்கள் பாட்டுக்கு வந்து கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு என்ன இப்படி தேவையில்லாமல் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கீதா வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சு விறுவிறுன்னு அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. ஐயோ இவங்க இப்போ வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர மாப்பிள்ளை தீபா என்ன இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல கீதா வந்துட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே என்னங்க இப்படிலாம் உங்ககிட்ட பேசிட்டீங்க, அவங்க யார் தெரியுமா, தீபாவோட அம்மா அப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ அதான் அப்படி எமோஷ்னலாக வந்து கட்டி பிடிச்சி அழுதாங்களா, சரி சரி இனிமேல் அவங்கக்கிட்ட பார்த்து நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விறுவிறுன்னு கார்த்தி இந்த திக்கு அவங்க அம்மா அப்பா கிட்ட வர்றாங்க. அது ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, தீபாக்கு வந்துட்டு தலையில் அடிபட்டுச்சுல அடிக்கடி சில விஷயங்களை மறந்துடுவாங்க, ஞாபக மறதி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டது இவங்க ரெண்டு பேர் ஃபீல் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை சரியாயிடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரியாயிடும் இப்போதைக்கு அப்படி இருக்காங்க, கூடி சீக்கிரமே நல்லா ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் குடு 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 குடுன்னு கீதா கிட்ட வர்றாங்க. என்ன சொல்லி சமாளிச்சிங்க, ஏதோ சொன்னீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை தீபாக்கு கல்யாணம் ஆகாததுனால ஞாபக மறதி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லி சமாளிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை நம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீதா கேட்க, ஆ நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆஹான்னு சொல்லிட்டு கக்க கக்கன்னு சிரிக்க, கார்த்தி என்னடா இது சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறேன். இந்த பக்கம் அவங்க அம்மா அப்பா பார்க்குறாங்க. என்ன இதுங்க நம்ம பொண்ணு இப்படி சிரிக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, மாப்பிள்ளை சொன்னதை கவனிச்சல தீபாக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்பப்போ இப்படி தான் மாறிடுவாளாம், அதனால இப்படி தான் சிரிப்பா போல அப்படின்னு சொல்லி இவங்க வந்துட்டு பாவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு கீதா தன்னால் உட்காந்து கக்க புக்க கக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கா. என்ன இது இப்படி குளிர் ஜுரம் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாங்க எனக்கு தெரியல பயங்கர குளிராக இருக்குது, எங்கே இன்னொரு பெட்ஷீட் எடுத்து போத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆல்ரெடி ரெண்டு போத்தி இருக்கு, அதுக்கு மேலே ஒன்று வேணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு டாக்டர் வராங்க. மேடம் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இது நார்மல் ஃபீவர் தான், நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் ஏன் குறையலைன்னு எங்களுக்கே தெரியவே இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களா வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஆஹா நான் வீட்டுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு வீட்டுக்கு வரல அப்படின்னு அருண் கேட்க, இல்லை எனக்கு தான் உடம்பு சரியில்லை, இல்லை சரியானதுக்கு அப்புறம் தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்த, திடீர்னு எதுக்கு வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அது என்னங்க எனக்கா தெரியும் உடம்பு சரியில்லைன்னா சொல்லிக்கிட்டா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு பயத்திலே முழிச்சிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு டாக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்ல, வா வா கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஐஸ்வர்யாவை அந்த இடத்த விட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஆனந்த் வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணுறாங்க.
அம்மா வந்துட்டு வீட்டுக்கு கூட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க, இன்னும் நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி அதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு கீதா நிற்கிறாங்க. என்னாச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அம்மா வந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்களாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அவங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரியாயிடுச்சு அப்படின்னதும் ம் நல்ல விஷயம் தானங்க, அதுக்கு என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே வந்துட்டு ஒரு கேம் மாதிரி இருக்குது, அதை வந்துட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இல்லை அவங்க வந்தால் நீங்கள் தானே ஆரத்தி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆரத்தியா அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்க, அதாங்க தட்டில் வந்துட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு கரைச்சி இது பண்ணுவாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டது கீதா வந்துட்டு என்ன இது நான்சென்ஸ், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிவியில் தான் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன், எனக்கெல்லாம் இது சுத்தமாக செட் ஆகாது, அவங்க உங்கள் அம்மா தானே நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கீதா சொல்லிடுற. எங்க எப்போவுமே தீபா தாங்க பண்ணுவாங்க, அதுவும் இல்லாமல் பொம்பளைங்க தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ இதுதான் வந்துட்டு ஆண்களோட மைண்ட் செட்டு, எல்லாமே வந்துட்டு பொம்பளைங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தலை வேலையும் பொம்பளைங்க தலையில் கட்டிடுறது அதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் அப்படிப்பட்டவன் கிடையாதுங்க, நான் வந்துட்டு பொம்பளைங்களை வந்துட்டு மதிக்கிறவன், என் ஒய்ஃபை கூட நான் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ ரியலி, ஓகே ஓகே நான் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் தான் கரைச்சி ரெடியாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க, அதாங்க வலது பக்கம் மூணு வாட்டி இடது பக்கம் மூணு வாட்டி மாற்றி மாற்றி சுற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ ஆன்டி கிளாக்ஸ்லாம் மாற்றி மாற்றி சுற்றணும் ஓகே அப்படி தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா மேலே போயிட்டு கீழே வந்தால் கார்த்தியோட ஃபேன் ஷர்ட்டை போட்டு வர்றாங்க. எங்க இது என்னோட ட்ரெஸ்ஸுங்க, என்னது எதுக்கு எடுத்து போட்டீங்க, நீங்கள் கேட்டிருந்தா நான் சேலை எடுத்து கொடுத்துருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது சாரியா, ஐயோ கொஞ்ச நேரம் சாரியில் இருந்ததுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கலாங்க, எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் தாங்க பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க இப்படிலாம் நீங்கள் இருக்கக்கூடாதுங்க, அப்புறம் சந்தேகம் வந்துருங்க வீட்டில் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க இது வம்பா போச்சு, இங்கே வந்து உங்கள் ஒய்ஃபை நடிக்க ஆரம்பிச்சதுல வந்து என்னோட சுதந்திரமே போச்சு, எனக்கு பிடிச்ச மாதிரி கூட நான் இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கடுத்து நான் என் தீபாவை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துடுவேன், அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் ஃப்ரீடமாக கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, சரி சரி எனக்கு சாரி எல்லாம் கட்ட தெரியாத வந்து கட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது நான் கட்டி விடணுமா, அப்புறம் நீங்கள் கட்டிட்டு தானேங்க வந்தீங்க வரும்போது அப்படின்ற மாதிரி சொல்ல, அது நர்ஸு கட்டி விட்டாங்க மேன், வா வந்து கட்டி விடு அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதான் ஆன்லைன்லலாம் வந்துட்டு எப்படி கட்டுறதுன்னு இருக்கலங்க, பார்த்து கட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு எப்படியோ கட்டிட்டு வந்துடுறாங்க. ஹலோ மிஸ்டர் இங்கே வாங்க எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுது. பரவாயில்ல நானும் ஏதோ பார்த்து ட்ரை பண்ணேன், கிண்டல் பண்ணாதீங்க நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கே கிண்டல் பண்ண போகிறேன் நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது வெளியில் வந்துட்டு கார் சவுண்டு கேட்குது, வாங்க அவங்க வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி தட்டோட ரெடியாக இருக்காங்க. என்னங்க இத்தனை பேர் இறங்குறாங்க, ஒரு ஆளை சமாளிக்கிறது பெரிய கஷ்டம், இத்தனை பேர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் நான் இருக்கல விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துக்கு அபிராமி அவங்க வர்றாங்க. தீபா இந்த சாரியில் நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, thanks aunty அப்படின்றாங்க. அதை கேட்டது எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. என்னது ஆண்டியா, நீ எப்பவுமே இப்படி கூப்பிட மாட்டியா அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்ல, அது ஏதோ தீபா சும்மா கூப்பிட்டுருப்பா அப்படின்ற மாதிரி அருண் சொல்றாங்க. அடுத்து வந்துட்டு இப்போ தலைவலியில எப்படி இருக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா இருக்க நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு ஆரத்தி வந்துட்டு ஒன் டூ த்ரீன்னு எடுக்க போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஷாக் ஆகுறாங்க. என்ன இது தீபா தீபா மாதிரியே நடந்துக்க மாட்டா, ஒரு மாதிரி பிஹேவ் பண்றா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது ஒன்றும் இல்லை சும்மா ஒன் டூ த்ரீ சொல்லி பார்க்குறாங்க, வாங்கம்மா போகலாம் அப்படின்னு கார்த்தி எப்படியோ சமாளித்து கூப்பிட்டு போயிரு. அடுத்து வந்துட்டு அந்த தட்டை வச்சுக்கிட்டு கீதா நிற்கிறாங்க. அடுத்து இதை சொன்னாரே, வெளியில் போய் தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வாசலுக்கு வராங்க. இன்னும் வந்துட்டு எவ்வளவோ முன்னேறிட்டாங்க இவங்க. என்னென்னா ஆரத்தி தாட்டு அது இதுன்னு ஏன் அப்படி பண்ணுறாங்களோ, எல்லாம் இன்டெலிஜென்ஸ் காலத்தில் இருக்காங்க இவங்க ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிய அந்த நேரத்தில் கரெக்டாக ஐஸ்வர்யா வந்துடுறாங்க. ஐஸ்வர்யா மூஞ்சிலெல்லாம் பட்டுருது. ஹலோ இங்கே பாருங்க, நான் சரியாக தான் ஊற்றுனேன், நீங்கள் வந்த டைமிங் தப்பு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்ப இவ வேணும் தான் நம்மளை பழி வாங்குறா, போச்சு போச்சு, அப்போ இவ எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பாளா நம்ம தான் மலையிலேருந்து தள்ளி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கு. கீதா திரும்பி நக்கலாக சிரிச்சிட்டு போக கன்ஃபார்ம் நம்மளை பழி தான் வாங்குறா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.